வணக்கம், இது ஆதித்த கரிகாலனின் காலச்சக்கரம் பாகம் நாற்பத்தி ஆறு. காலம் இருபத்தொன்னாம் நூற்றாண்டு. இன்னைக்கு நாள் ஏப்ரல் ஒன்று, காலையில பத்து மணி. கலா, பிரசாத், சவரா, குல்லா இவங்க எல்லாரும் வீட்டுக்குள்ள இருக்க பிரசாத் எதையுமே பேசாம அவங்க ரெண்டு பேர்த்தையும் அந்த லேப்டாப்குள்ள பேரை இணைச்சான், டேட்டையும் இணைச்சான். லேப்டாப்பை ஓப்பன் பண்ணான். பெருசா வேகமா சத்தமா ஒரு இடி இடிச்சது. அந்த சத்தத்தை கேட்டு பிரசாத்தும் கலாவும் அமைதியா இருக்க சவராவும் குல்லாவும், அப்பா பிரசாத் என்னடா இப்படி இடிக்குது வானம்? ஆமா குல்லா, ஒரு நிமிஷம் இங்க வாயேன் அப்படின்னு குல்லாவை கூப்பிட்ட பிரசாத்து குல்லா கையில அந்த லேப்டாப்பை கொடுத்தான். அதே மாதிரி சவராவுக்கும் அந்த லேப்டாப்பை கொடுத்தான். ரெண்டு பேருக்கும் அதிர்ச்சி மட்டும்தான் காத்திருந்தது. இது காலம் பத்தாம் நூற்றாண்டு. தஞ்சை அரண்மனை ஆலோசனை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கும் இடம். வந்தியத்தேவா, ஆ கூறுங்கள் அரசி. ம் அனங்கா, ஆ கூறுங்கள் அரசி. உனது வேடத்தை கலைத்து விடுகிறாயா? இல்லை அரசே. இருக்கட்டும், நான் பிறகு கலைத்துக் கொள்கிறேன். ம் சரி, அனைவரும் கேட்டுக்கொள்ளுங்கள். நான் கூறிய விடயங்களில் பலவற்றை இங்கிருக்கும் அனைவருக்கும் தெரியும். ஆனால் சில முக்கியமான விடயங்கள் வந்தியத்தேவனுக்கும் எனக்கும் மட்டும்தான் தெரியும். ஆனால் அனங்கனுக்கு தெரியும் என்பது எனக்கு தெரியாது என்று அனங்கன் நினைத்து கொண்டிருப்பதும் எனக்கு தெரியும். என்ன அனங்கா? ஒன்றும் புலி புரிய புரியவில்லை அரசே. ம் என்ன உண்மையை கூறியதும் வாய் பிதற்றுகிறதோ? அப்படியெல்லாம் ஒன்றுமில்லை அரசே. ம் உன்னை முதல் முதலில் எங்கு வந்து சந்தித்தேன்? அரசே, சர்ப்பத்தீவில். அதுவும் எனது கப்பலை நான் கொள்ளையடித்து வைத்திருந்த பொருட்கள் அனைத்தையும் கப்பலில் வைத்து கடலுக்குள் மூழ்கடித்துவிட்டு பிறகு என்னை உன்னுடன் உங்களுடன் இணைத்து கொண்டீர்கள். அதனால் அந்த விடயம். ம் போதும், உளராதே. சரி அருள்மொழிவர்மரே. ம் உமக்கும் தெரியும் என்று எனக்கு முன்னரே தெரியும். ஆனால் இருந்தாலும் நீயாக வந்து என்னிடம் கூறுவாய் என்று நினைத்தேன். அது நடக்கவில்லை அல்லவா? சரி விடு, பார்த்துக்கொள்ளலாம். சரி அரசே. ம் வந்தியத்தேவா, கூறுங்கள் அரசே. ம் நான் என்ன கூற வருகிறேன் என்று உமக்கு புரிந்ததல்லவா? ஆ புரிந்தது அரசே, அனைத்தும் புரிந்தது. ம் அப்படியென்றால் இங்கிருக்கும் அனைவருக்கும் அந்த கதையை நீ எடுத்து கூறுகிறாயா? அரசே, கூறுகிறேன். இருந்தாலும் இந்த விடயத்தை பற்றி தாங்கள் கூறினால் நன்றாக இருக்கும். ஏனென்றால் அந்த சிறிய பாலகனிடம் நாம் இந்த விடயத்தை நீங்கள் கூறும்போது மிக தெளிவாக கூறினீர்கள். ஆதலால் உங்களுக்கு தெளிவென தெரிந்த அனைத்து விடயங்களையும் நீங்களே கூறிவிட்டால் நன்றாக இருக்கும் அரசே. ம், உன்னை அந்த விடயத்தை பற்றி இங்கிருப்பவர்களிடம் கூறு என்றேன், புரிகிறதா? உத்தரவு அரசே. ம், கூறு. சரி அரசே. ம், ஒரு நாள் ஒரு இரவு நான், அனங்கன் மற்றும் அருள்மொழிவர்மர் நாங்கள் மூவரும் ராவணனோடு அரபு தேசத்தில் ஒரு போர்க்களத்தை கண்டுவிட்டு பிறகு நாங்கள் மூவரும் ஓய்வெடுத்துக் கொண்டிருந்த அந்நேரம் அதிக புயல் காற்று வீசியது. ராவணனை நமது கொள்ளையர்கள் ராவணனை அக்கடலில் செலுத்த முடியாமல் இருந்த அந்நேரம் வேகமாக ஒரு இடி இடித்தது. அந்த இடி சத்தத்தில் ஒரு மின்னல் வெளிச்சம் தோன்றியது. அந்த வெளிச்சத்தில் யாரோ சிலர் எங்கள் கண்முன்னே காட்சி அளித்தார்கள். அது எனக்கு மட்டும்தான் தெரிந்தது என்று நானும் இருக்க, அதே போன்று அனங்கனும் எனக்கு மட்டும்தான் தெரிந்தது என்று அவனும் இருந்தான். அதே தருணம் அருள்மொழிவர்மருக்கும் அதேதான் தோன்றியது. அப்போது அவர் இந்த சோழ தேசத்தின் அரசன் அருள்மொழிவர்மன் ராஜராஜ சோழன். அவருக்கும் அதே சிந்தனை இருக்க மேலும் ஒரு இடி இடித்தது. அனங்கா, கூறு வந்தியத்தேவா, கப்பலை இப்போது எங்காவது நிறுத்த முடியுமா? இல்லை இல்லை வந்தியத்தேவா, இங்கிருந்து ஒரு இரண்டு காது தூரம் கப்பலை செலுத்தினால், வடக்கு நோக்கி செலுத்தினால் அங்கு ஒரு சிறிதான தீவு ஒன்று இருக்கிறது. அங்கு வேண்டுமானால் தற்போது நாம் இந்த கப்பலை நிறுத்திவிட்டு நாம் சற்று ஓய்வெடுக்கலாம். கடலின் சீற்றமும் அதிகமாகத்தான் இருக்கிறது. நீ வேண்டுமானால் அருள்மொழிவர்மருடன் கலந்துரையாடிப்பார், அவர் என்ன கூறுகிறார் என்று பார்க்கலாம் வந்தியத்தேவா. ம், இதோ பேசிவிட்டு வருகிறேன் என்று வந்தியத்தேவன் அனங்கனை விட்டு செல்ல அருள்மொழிவர்மர் ராவணனின் ஒரு தலையின் பக்கத்தில் நின்று கொண்டு கடலை உற்று நோக்கிக் கொண்டிருந்தார். ம், வா வந்தியத்தேவா. அரசே, கடலின் சீற்றம் அதிகமாக இருக்கிறது. கப்பலை ஓரிடத்தில் நிறுத்திவிட்டு நாம் ஓய்வெடுத்துவிட்டு மறுநாள் சென்றால் என்ன? ம், என்ன ராவணனையே பாதுகாக்க வேண்டுமா? இல்லை அரசே, ராவணன் அனைத்து புயல்களையும் எது வந்தாலும் தாங்கிக் கொள்வான். இருந்தாலும் இதற்கு முன்னரே ஒரு போர்க்களத்தை கண்டு வந்த ராவணன் தற்போது சில மாறுதல்கள் இருந்திருக்கக்கூடும். அதை அதையெல்லாம் சரி செய்ய வேண்டுமென்றால் நமக்கும் ஓய்வு தேவை, ராவணனுக்கும் ஓய்வு தேவை அரசே. ம், சரி வந்தியத்தேவா. அப்படியென்றால் அனங்கனுக்கு இந்த கடலில் எங்கு தீவு இருக்கிறது என்று அவனுக்கு என்ன தெரியாதா என்ன? அவனை நிறுத்தச் சொல், நிறுத்துவான். ஆ, ஆம் அரசே, அனங்கனிடம் இதை பற்றி பேசிவிட்டு தான் வந்தேன். அவனும் ஒப்புக்கொண்டான். ம், பிறகு என்ன என்னிடம் கேள்வி? இல்லை அரசே, கேட்க வேண்டும் அல்லவா? ம், சரி சரி, போய் நிறுத்தச் சொல். சரி அரசே என்று வந்தியத்தேவனும் அனங்கனிடம் கூற, அனங்கனும் கொள்ளையர்களே, வடக்கு புறமாக சிறிது மெதுவாக செலுத்துங்கள் கப்பலை என்று அனங்கன் கூற, கப்பலும் மெதுவாக கரையை தொட்டு நின்றது. அங்கிருந்து அனைவரும் கப்பலில் இருந்து இறங்கி அந்த தீவுக்குள் சென்று கையில் வைத்திருந்த விளக்கொளிகளின் மூலம் பழங்களையும் பல உணவுப் பொருட்களையும் கொண்டு வந்து உண்டு கொண்டிருந்தார்கள். தனியாக சென்று நின்று கடலை பார்த்து கொண்டிருந்த அருள்மொழிவர்மரை அனங்கன் தூரத்தில் இருந்து காண, ஆ வந்தியத்தேவா, ஆ கூறு அனங்கா. அருள்மொழிவர்மர் ஏதோ ஒரு சிந்தனையில் கடலையே பார்த்து கொண்டிருக்கிறார். என்னவென்று கேட்டுவிட்டு வா. நீயும் வா, செல்லலாம். இல்லை இல்லை, நீ சென்று கேட்டுவிட்டு வா. நான் கொள்ளையர்களுடன் சிறிது நேரம் உரையாடி கொண்டிருக்கிறேன். அவர்களிடம் நான் பேசுவதே இல்லை என்று அவர்கள் என் மீது கோபித்துக் கொள்கிறார்கள். அதனால் அவர்களிடம் சற்று நேரம் பேசிக் கொண்டிருக்கிறேன். நீ சென்று என்னவென்று பார்த்துவிட்டு வா, புரிகிறதா? ம், சரியா சரி அனங்கா, நான் சென்று வருகிறேன், நீ இங்கேயே இரு என்று அருள்மொழிவர்மரை சந்திக்கச் சென்றான் வந்தியத்தேவன். சென்று சந்தித்த வந்தியத்தேவன், அருள்மொழிவர்மர், வா வந்தியத்தேவா. ம் அரசே, ஏன் இங்கு தனியாக நின்று கொண்டிருக்கிறீர்கள்? ம், ஒன்றுமில்லை வந்தியத்தேவா. இப்போது நாம் அரபு தேசத்திலிருந்து வந்து கொண்டிருக்கும் போது ஏதாவது ஒன்றை கண்டாயா நீ? ஆ அரசே, ஆமாம், நான் கண்டேன். நீங்கள் என்ன கண்டீர்கள் என்று முதலில் கூறுங்கள். ம், நான் கண்டதெல்லாம் இருக்கட்டும், நீ என்ன கண்டாய்? அரசே, யாரோ சிலரை அந்த மின்னல் வெளிச்சத்தில் கண்டேன். அது யாராக இருக்கக்கூடும் என்று என்னால் கணிக்க முடியவில்லை. தங்களுக்கு தெரிந்ததா அந்த அது? ம், ஆம் வந்தியத்தேவா. ஆ, அப்படி என்றால் என்ன அது? ம், இப்போது நீ மது அருந்துவிட்டு பேசுகிறாய், அப்படித்தானே? ஐயோ அரசே, ஒன்றுமில்லை. யாராக இருக்கக்கூடும்? நான் கேட்டதற்கு பதில். ஆமாம் அரசே, அனங்கனுடன் சிறிது. ம், இனிமேல் நீ மது அருந்தினால் என்னிடம் வந்து பேசாதே, புரிகிறதா? இல்லை அரசே. ம், அனங்கன் ஏன் என்னை வந்து இப்போது சந்திக்கவில்லை என்று உமக்கு தெரியுமா? தெரியவில்லை அரசே. ம், இதுதான் காரணம். அவன் இப்போது மது அருந்தியுள்ளான். அதனால் அவன் என்னை வந்து நேரில் சந்திக்க அச்சப்பட்டு கொண்டு அவன் உன்னை அனுப்பியிருக்கிறான், சரிதானே? ம், ஆமரசே. ம், நீ என்ன தைரியத்தில் வந்து என்னிடம் நின்று பேசிக் கொண்டிருக்கிறாய் வந்தியத்தேவா? ஆம், ஒன்றுமில்லை அரசே. ஆம், ம், போதும், செல். இல்லை அரசே, அப்போது வந்தவர்கள் யார்? செல் என்றேன். சரி அரசே, நான் செல்கிறேன் என்று வந்தியத்தேவன் அருள்மொழிவர்மரிடம் பேசிவிட்டு மீண்டும் அனங்கனை சந்திக்கச் சென்று கொண்டிருக்க வேகமாக ஒரு இடி இடித்தது. அடுத்து என்ன நடக்கப் போகிறது என்று அடுத்த காணொளியில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.